வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். பாரதி அவர்கள் சொல்வதை போல் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்கினால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தையும் சந்தித்திருப்போம். இவற்றை பற்றி சிந்தித்து என்ன பிரயோஜனம்? இறந்த காலத்திலிருந்து நாம் எப்படி நிகழ்காலத்திற்கு வர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர இறந்த காலத்தையே சிந்தித்துக் கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? நம்முடைய உடல் ஆரோக்கியம் தான் கெடும். குழந்தைகளை பாருங்கள், குழந்தைகள் எப்போதும் இன்று புதிதாய் பிறந்தோம் என்றுதான் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். குழந்தைகளை பொறுத்தவரையில் பார்க்கும் காட்சிகள், பார்க்கும் மனிதர்கள், உறவுகள், உணவுகள், உணர்வுகள் என அனைத்தும் அவர்களை பொறுத்தவரையில் அனைத்தும் புதிது நண்பர்களே. நாமும் குழந்தைகளை போன்று இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நம்முடைய வாழ்க்கையை தொடங்கினால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. முடிந்த வரையில் முயற்சி செய்வோம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற வாழ்க்கையை தொடங்குவோம் நண்பர்களே.